வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முள்ளே இல்லாத மீன் வகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து மீன்னாலே வந்து முள் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். குழந்தைங்கனாலே பயப்படும், மீன்னாலே முள் வந்து வாயில் குத்திக்கும் அப்படின்றதா. இந்த வீடியோவில் வந்து எந்தெந்த மீனில் வந்து முள் இருக்காது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல்ல வரைக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 8 மீன் வகைகள் இருக்குது. 8 மீன்னு சொல்ல முடியாது, 8 கடல் உணவுகள்னு சொல்லலாம். 8 இருக்குது. நான் என்னென்னன்றது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மீன் என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டுக்கு ராஜா சிங்கம் மாதிரி கடலுக்கு ராஜா வந்து சுறா தாங்க. இந்த சுறாவை பற்றி தான் முதல்ல பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து இந்த பால் சுறான்றது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த தாய்மார்கள் வந்து அதிகமாக வந்து சாப்பிடக்கூடிய ஒன்றுனா அது சுறா மீன் தான். இது அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தை பெற்றவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா இந்த பால் சுறா வந்து பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுறா மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளே இருக்காதுங்க, எலும்பு தான் இருக்கும் சுறா மீனில். அந்த எலும்பை வந்து நீங்கள் கடிச்சு சாப்பிட்லாம். சென்டரில் மட்டும் எலும்பு இருக்கும், அந்த எலும்பு நீங்கள் கடிச்சு சாப்பிட்லாம். இது வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ருசியான ஒரு மீன் சொல்லலாம் சுறா மீன். இது வந்து சின்ன பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க சுறா மீனை. அடுத்தது நம்ம பார்க்க போகிற மீன் என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்க மீன். இந்த திருக்க மீன் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. விலையில வந்து ரொம்ப கம்மியான மீன் இது. விலையில ருசியிலையும் வந்து சூப்பராக இருக்கும் இந்த திருக்க மீன். இந்த மீனில் பார்த்தீங்கன்னா முள்ளே அதிகமாக இருக்காதுங்க. முள்ளே இருக்காது, அதிகமாக இல்லை, முள்ளே இருக்காது, எலும்பு தான். இந்த மீன்லேயும் வந்து எலும்பு தான். இது வந்து குழந்தை பெற்றவங்களாம் வந்து ரொம்ப சாப்பிடுவாங்க இந்த மீனை. ஏன்னா வந்து அவ்வளோ நல்லது, இடுப்பு வலிக்கெல்லாம் வந்து அவ்வளோ நல்லது இந்த மீன். இதுவும் வந்து சொறா மீன் மாதிரி தான். சொறா மீன் டேஸ்ட் வேறு, இந்த மீன் டேஸ்ட் வேறு, அதுக்கு இது ஒப்பிடாதீங்க. ஆனால் வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொறா மீனை விட இந்த மீன் வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் போகும். நம்ம லிஸ்ட்டில் அடுத்தது என்ன மீனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடமான் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கடமான்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஓட்டு கனவான்னு சொல்லுவாங்க. இந்த கனவா வந்து சாப்பிட்றதுக்கு நீங்கள் கறி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், கறி துண்டு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நல்லா பெருசு பெருசாக இருக்கும். உங்களுக்கு ஸ்லைஸ்லாம் போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை நீங்கள் இதுவரைலாம் யாரும் சாப்பிடலன்னா ஒரு வாட்டி வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம மார்க்கெட்டில் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ஊசி கனவா தான் பார்த்துருப்பீங்க. இந்த கனவா அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. பீச் சைடில் போனீங்கன்னா இது அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த கனவா வந்து இது பார்த்தீங்கன்னா இது ரத்தம் வந்து கருப்பு கலரில் இருக்கும், மையின்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாகவே வந்து அந்த கருப்பு கலரில் தான் இருக்கும். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது வரலாம் யாரும் வாங்கி சாப்பிடாம வந்தீங்கன்னா ஒரு வாட்டி வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நத்தை. நத்தை நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஏரியில் அந்த மாதிரி எடுத்துருக்கோம். இது வந்து கடல் நத்தை. இந்த கடல் நத்தையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கறி வந்து செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து கறி மாதிரியே இருக்கும், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த கறி வந்து ரொம்ப குளிர்ச்சி. இது பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு வலி மூட்டு வலி இருக்கவங்களாம் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த மூலம் இருக்கவங்களாம் இது வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது இந்த நத்தைக்கறி. இது வந்து ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பொருள் இந்த நத்தை. இந்த நத்தையில் பார்த்தீங்கன்னா வெறும் ஓடு மட்டும்தான், முள்ளே இருக்காது. அதனால தான் இந்த லிஸ்ட்டில் வந்துருக்குது நத்தை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சங்கு. சங்கு கறி அப்பாப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சங்கு கறி மட்டன் மாதிரி இருக்குன்னா பார்த்துங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நத்தை கறியை விட சூப்பராக இருக்கும். விலையும் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அதிகம். நத்தையை விட வந்து சங்கு வந்து ரொம்ப அதிகம். நத்தையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன கறி தான் இருக்கும். ஆனால் சங்கில் வந்து நல்லா 1 கிலோ சைஸு, இப்போ 2 கிலோ சைஸ்லாம் வரும் சங்கு. நம்ம அதுலேருந்து அந்த கறி எடுத்து சமைச்சோன்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இதை நீங்கள் வந்து எப்படி சமைக்கணும்னா குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு தான் உங்களுக்கு சமைக்க முடியும். இல்லைனா வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். குக்கரில் நல்லா போட்டிங்கன்னா நல்லா பூ மாதிரி வந்துடும். டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இந்த சங்கு வந்து குளிர்ச்சி தாங்க. நத்தை மாதிரியே வந்து இந்த சங்கு வந்து குளிர்ச்சி தான்.
இந்த சங்கு வந்து ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. நிறைய பேருக்கு தெரியாது, அதனால வாங்க மாட்டாங்க. ஆனால் வந்து மீனவர்களுக்கு தெரியும் இது, இதோட நன்மை வந்து எப்படின்னு மீனவர்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு வாட்டி போனீங்கன்னா சங்கு கறி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு கறின்னு சொல்லலாம் இந்த சங்கு கறி. இந்த சங்கில் வந்து உங்களுக்கு முள்ளே இருக்காது. அதனால தான் நம்ம லிஸ்ட்டில் வந்துருக்குது. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது நண்டு. அடடடடா, நண்டு என்ன உடனே பசங்களுக்கு ஒரே சிரிப்பு தான் எங்கள் வீட்டில். ஏன்னா நண்டு வந்து பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க, பிடிக்காத குழந்தைங்களே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ருசியான ஒரு உணவுன்னா அது நண்டுன்னு சொல்லலாம். நண்டுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. நண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே அந்த ஓடு தான். அந்த ஓடை எடுத்துட்டிங்கன்னா உள்ளே வந்து சதை தான். இந்த சதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நண்டு வந்து நம்ம லிஸ்ட்டில் வந்துருக்குது. நண்டுலேயும் பார்த்தீங்கன்னா சத்து வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க நண்டில். என்ன ஒன்று, நண்டு வந்து சாப்பிட்டிங்கன்னா ஹீட்டு. இப்போ எப்படி நம்ம கனவா ஹீட்டோ அதே மாதிரி வந்து நண்டும் வந்து ஹீட்டு தான். ஆனால் வந்து ரொம்ப சத்துள்ளது. கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நண்டு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப நல்ல ஒரு உணவு நண்டு. முள்ளே இல்லாத அடுத்த உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இறால் தாங்க. இந்த இறாலில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அந்த தோலை மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே கறி தான். இந்த கறி வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டேஸ்ட் இருக்கும்னு. இறால் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இறாலில் என்ன பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இறால் நீங்கள் வாங்கி என்ன சமைச்சாலுமே அது டேஸ்ட்டு தான். பிரியாணி பண்ணாலும் டேஸ்ட்டு தான், உங்களுக்கு அப்படியே சுட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு தான். வெறுமனே அவிச்சு சாப்பிட்டா கூட இறால் சாப்பிட்லாம். ஏன்னா வந்து அவ்வளோ மருத்துவ குணம் கொண்டது இறால். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவுன்னா அது இறால்னு சொல்லலாம். விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தான் இருக்கும். இறால் எப்போவுமே வந்து விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் நமக்கு இந்த லிஸ்ட்டில் வந்திருக்குது இறால். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்க இறால். இவர் தான் டாப்பில் இருக்கிறாரு. ரேட்லேயும் சரி ருசிலையும் சரி செம்ம சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து எறா வகையை சேர்ந்தது தான். இறால பார்த்தீங்கன்னா தோல் வந்து உங்களுக்கு செம்ம சாஃப்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஓடு மாதிரி இருக்கும், நண்டில் இருக்க ஓடு மாதிரி இருக்கும். இதை உடச்சி தான் சாப்பிட்ணும். கறி வந்து இதோட கறி வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் நம்ம சிங்கரோட கறி. இதுவரையிலும் நம்ம பார்த்தது எல்லாமே கடல் உணவில் முள்ளே இல்லாதது தான். சுத்தமாக முள்ளே இருக்காது. அந்த மாதிரி இதுதான் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில், இந்த மீனில் வந்து முள் இல்லை அப்படின்றத. ஓகே, நம்ம வந்து அடுத்த வீடியோ நம்ம அதை கண்டிப்பாக நம்ம போடலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், அங்கே வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.